வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமது நண்பர் ஒருத்தர் நம்ம கேப்டன் சமாதியை ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால் இந்த வீடியோவில் கேப்டன் சமாதி எப்படி இருக்குது, என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க கேப்டன் சமாதியை பார்க்கலாம். அதாவது கேப்டனோட சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டனுடைய அலுவலகத்திலே வச்சுருக்காங்க. நீங்கள் கேப்டன் சமாதிக்கு உள்ளே நுழையும் போதே ஒரு சவுண்டு கேட்கும், அதாவது டபராவை தட்டுற சவுண்டு. அதாவது கேப்டன் சமாதியை பார்க்க வர பொதுமக்கள் யாரும் பசியோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேப்டன் ரசிகர்கள் இன்னமும் டெய்லியும் அங்கே சாப்பாடு போட்டுன்னு தான் இருக்காங்க. வர பொதுமக்களும் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் போயின்னு இருக்காங்க. எயிட்டிஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் வந்திருக்காங்க. ஆனால் நம்ம கேப்டனுக்கு கிடைச்சது போல் மரியாதையும் நல்ல பேரும் மற்ற நடிகர்களுக்கு கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ கேப்டன் சமாதிக்கு வந்துக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், அதையும் தாண்டி அவரால் பயனடைஞ்ச பொதுமக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. இப்போ நம்ம கேப்டன் சமாதிக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். வாங்க நாமளும் கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தலாம். கேப்டன் நினைவிடத்தில் சுற்றி பார்த்தீங்கன்னா அவர் நடித்த திரைப்படங்களோட ஃபோட்டோக்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோலாம் பார்க்கும்போது பார்த்தீங்களா, இவ்வளவு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை நம்ம கேப்டன் கொடுத்துருக்காரு அப்படின்னு யோசிக்க வச்சுது. அதே போல் கேப்டனை பற்றி சொல்லும் போது எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, சினிமாவில் எம்ஜிஆருக்கு அப்புறமா சாப்பாடு விஷயத்தில், அதாவது மற்றவங்க சாப்பிட்டாங்களா அப்படின்னு கவனம் செலுத்துகிற ஒரு நடிகர்னா அது நம்ம கேப்டன் அவர்கள் தான். அதே போல் சினிமாவில் புது இயக்குநர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் தந்த ஒரே நடிகர் நம்ம கேப்டன் அவர்கள் தான். மற்ற மொழிகளில் நடிக்காமல் தமிழ் படங்களில் மட்டும் நடித்த ஒரு முக்கியமான கதாநாயகன் தான் நம்ம கேப்டன் அவர்கள். அதே போல் ஒரே வருஷத்தில் அதிகமான படங்களை கொடுத்த ஒரே கதாநாயகனும் நம்ம கேப்டன் தான்.
எம்ஜிஆருக்கு பிறகு சினிமாவில் இருந்து வந்து தைரியமாக தனி கட்சி ஆரம்பித்த ஒரே நடிகர் நம்ம கேப்டன் அவர்கள் தான். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல நடிகர், நல்ல தலைவர் அப்படின்றத எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படின்றதால தான் இந்த வீடியோவை இங்கே பதிவு செய்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்க நம்ம கேப்டன் சமாதி பார்க்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சென்னையிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நம்ம கேப்டன் சமாதியை பார்த்தா ஒரு மனநிறைவே கிடைக்கும். கேப்டனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.